இன்னைக்கு பிபியை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா முதல்ல கொலஸ்ட்ரால் உங்களுக்கு கூட இருக்குது, கொலஸ்ட்ராலை குறைச்சிட்டு வாங்க அப்படின்றாங்க. டயபெட்டிக்குன்னு போனோம்னா கூட கொலஸ்ட்ரால் கூட இருக்குது, கொலஸ்ட்ராலை முதல்ல குறைங்க அப்படின்றாங்க. ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு காரணம் என்ன கேட்டால் கொலஸ்ட்ரால் கூட இருக்குதுங்க, கொலஸ்ட்ராலை குறைங்கன்றாங்க. இந்த கொலஸ்ட்ரால் எப்படி தாங்க குறைக்கிறது, அதை எளிமையாக குறைக்கிறதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குதா அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்கள், உங்களுக்காகவே இந்த பதிவு. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு துணை நோய்களாக ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னா அதற்கு துணை நோய்களாக சில நோய்கள் வருது. கடைசியில் அதுதான் மொத வந்துச்சா இல்லை இதுக்கப்புறம் தான் இது வந்துச்சா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இப்போ என்னென்னா, ஒரு டயபெட்டிக் வந்ததுன்னா பிபி சேர்ந்து வந்துடுது. ஆமாம், பிபி வந்ததுனால தான் டயபெட்டிக் வந்துச்சா, டயபெட்டிக் வந்ததுனால தான் பிபி வந்துச்சான்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுது இல்லையா? ஆமாம், கோழி வந்து முட்டையில் வந்து வந்துச்சா, முட்டையில் வந்து கோழி வந்துச்சான்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இதையெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் இவைகளோட சேர்ந்து இந்த கொலஸ்ட்ராலும் ஜாயின் பண்ணிக்கிறது, ஓகேங்களா? அப்போ கொலஸ்ட்ரால் வந்துருச்சுங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால் வந்ததுனால தான் பிபி வந்துச்சோ, அப்போ பிபி வந்ததுனால தான் கொலஸ்ட்ரால் ஆச்சோ அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிப்போகுது. இப்படி பல நோய்களுக்கு இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்கள் கொலஸ்ட்ரால் தான் அதிகமாக சேர்ந்துருச்சுங்க, அதுதான் வந்து ரத்த குழாயில் அடைச்சிக்கிச்சு, அதனால் கொலஸ்ட்ரால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல நோய்களுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது கொலஸ்ட்ரால். ஒபிசிட்டி, வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்காங்க, கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க, கொழுப்பை முதல்ல கரைங்க, அவ்வளோதான். அப்போ இந்த கொழுப்பை கரைப்பதற்காக நாமளும் என்னென்னமோ உணவுகளை மாற்றி பார்த்துட்டோம், உணவுகளை மாற்றி பார்த்தாச்சு, நிறைய விஷயங்களை செஞ்சு பார்த்தாச்சு. ஆனால் கொழுப்பு வந்து அவ்வளவுதான் கண்ட்ரோல் வர மாட்டேங்குது. கண்ட்ரோல் வர்ற மாதிரி தெரியுது, திரும்பவும் பார்த்தா கடகடன் ஏறுது. இதற்கு ஏதாவது எளிமையான தீர்வு இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இதற்கு எளிமையான தீர்வு இருக்குது. பல நோய்களுக்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது இன்னைக்கு கொழுப்பு, ஓகேங்களா? அப்போ இந்த கொழுப்பை கரைக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அது பித்த நீர் அப்படின்னு சொல்லி நம்ம உடம்புக்குள்ளே சுரக்கக்கூடிய பித்த நீர் தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்குது. இந்த கொழுப்பு சேர்றதுக்கு காரணம் என்னங்கன்னா, நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்றதுனால தான், நான்வெஜ் எடுத்துக்கிறதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வந்து பொதுவான ஒரு கருத்து இருக்குது. ஆனாலும் அசைவம் சாப்பிடாத நபர்களுக்கும் இந்த கொலஸ்ட்ரால்ன்றது வருது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொலஸ்ட்ரால் வருது. அப்போ என்னங்க அங்கே என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உணவு தவறான முறைகளில் எடுக்கப்படும் பொழுது அவர்களுக்கு கொழுப்பு வரதான் செய்யும். அதுக்கப்புறம் அந்த அசைவத்துக்கு மாற்றான ஒரு உணவு சைவ உணவுக்குள்ளே போகலாம் அப்படின்னா இப்போ சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா அதற்கு இந்த பட்டர், ஆமாம், இந்த பட்டரில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு செய்யப்பட்ட உணவுகளுக்குள்ளே அதிகமாக வந்து மக்கள் வந்து போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த பட்டரும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் இன்றைக்கி வந்து இருக்குது, ஓகேங்களா? ஆமாம், பன்னீர், ஆமாம், அதெல்லாம் வந்து சாப்பிட்றாங்கல்ல, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இன்னொரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் யாருமே சாப்பிடாதீங்க, அது மூலமாக தான் இந்த நோய் வந்துச்சு, அது மூலமாக தான் அந்த ஒரு வெயிட் கூடிச்சுன்னு சொல்லிட்டு பின்னால் நிச்சயமாக வரதான் செய்யும். அது மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு மாற்றாக அன்றைக்கி போனோம்னா காளானு பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாற்று உணவுகளை போகிறாங்க சைவத்துக்கு. ஆனால் பன்னீர் உண்மையிலேயே வந்து ஒரு டேஞ்சரான ஒரு உணவு தான். இந்த பன்னீர் உணவுகளை நாம் தவிர்ப்பதும் நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு தான் ஃபேட்டி லிவர் வரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிப்போர்ட் வருது. அப்போ ஆல்கஹால் எடுக்காதவங்களுக்கும் இன்றைக்கி ஃபேட்டி லிவர் ஏற்படுது. காரணம் இந்த பன்னீர் போன்ற கொழுப்பு சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொள்வதே. உடம்பு எடை வெயிட் அதிகமாக போட்டுருச்சுங்க அப்படின்னா அப்போ விசரல் ஃபேட்டு விசரல் ஃபேட்டு அதிகமாக போட்டுருச்சுங்க, அதனால தான் இடுப்பு மடிப்புகள் தொங்குது, கையில் மடிப்புகள் தொங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உடம்புல எக்ஸஸாக அந்த மசில்ஸ் க்ரௌத் ஆகி தொங்கியிருக்கிறது. தொப்பு அதிகமாக போட்டுருச்சுங்க, அங்கேயும் ஃபேட்டு தான். இப்போ நம்ம பிளட் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தோம்னா பிளட் ரிப்போர்ட்டில் லிப்பிட் ப்ரொஃபைலில் எல்லாமே நார்மலில் இருக்கும், சரிங்களா? ஆமாம், total cholesterol, V L D L, L D L, triglyceride எல்லாமே நார்மலில் இருக்கும். ஆனால் கொழுப்பெல்லாம் நார்மலாக தானே இருக்குது. கொழுப்புக்கு வேறு நான் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறேனே, ஆனாலும் வெயிட்டு குறைய மாட்டேங்குது, எக்ஸஸாக மசில்ஸ் தொங்குறது தொங்குதே, தொப்பை குறைய மாட்டேங்குது. அப்போ கொழுப்பை கரைக்கணும்னா அதுவும் குறையணும்ல, நடக்கலை. கேட்டால் அது அந்த அது ஒரு விசரல் ஃபேட், அது அது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸாக உள்ளுக்குள்ளே வந்து ஸ்டோர் ஆகிருக்கு. இது பிளட்டில் காமிக்காது, இதுதான் ரியாலிட்டி. அப்போ பிளட்டில் காமிக்கக்கூடிய அந்த கொழுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இது நமக்கு பல கிரானிக்கான டிசீஸை கொண்டு வந்து விட்டுருது. எக்ஸஸாக காமிக்காதெல்லாம் கூட நமக்கு வந்து வெயிட் போடுறது மட்டும்தான் நடந்திருக்குது. இந்த பிளட்டில் காமிக்கிறது தான் இன்றைக்கி heart attack, stroke, varicose vein, இப்படி பல பிரச்சனைகளுக்கான காரணம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளட்டில் காமிக்கக்கூடிய கொழுப்புகள் தான். இதில் லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து total cholesterol, L D L, triglyceride, V L D L, H D L இப்படிலாம் வந்து வரும். இதில் ஹெச்டிஎல் அப்படின்றது வந்து நமக்கு வந்து நல்ல கொழுப்பு. இந்த ஹெச்டிஎல் ஃபார்ட்டிக்கு மேலே இருக்கணும் அப்படி வச்சுக்கோங்களேன். அப்போ ஃபார்ட்டிக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎல் வந்து ஃபார்ட்டிக்கு கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் யாரெல்லாம் ப்ரீ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொஞ்சம் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுடைய ஹெச்டிஎல் கம்மியாக இருக்கும். இதுவும் டயபெட்டிக் வரப்போவதற்கான ஒரு அறிகுறியே. உங்களுடைய ஹெச்டிஎல் லெவலில் ஃபார்ட்டிக்கு கீழே குறைக்காதீங்க, ஃபார்ட்டிக்கு மேலே வச்சுக்கோங்க, பெட்டராக இருக்கும். நல்ல கொழுப்பு உள்ள உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா உங்களுடைய ஹெச்டிஎல் குறையாது, கூடும். நீங்கள் கெட்ட கொழுப்பு உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்தீங்கன்னா உங்களுடைய ஹெச்டிஎல் குறையும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நல்ல கொழுப்புள்ள உணவுகள் எதுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய தேங்காய் தேங்காய் போன்ற உணவுகள், இதெல்லாம் ஃபுல் ஹெச்டிஎல், ஓகேங்களா? ரொம்ப அருமையான உணவு. அப்போ தேங்காய் போன்ற உணவுகள் இதெல்லாம் எடுத்து ஹெச்டிஎல்லை கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் பண்ணலாம், இது பெட்டராக இருக்கும். நல்ல சில வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நம்ம எடுக்கப்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த கெட்ட கொழுப்பு முதல்ல அதிகமாக சேர விடாமல் பார்த்துக்கிறோம். ஆமாம், அப்போ ஹெச்டிஎல் அப்படியே மெயின்டைன் பண்ணும், பெட்டராக இருக்கும். ரைட்.
அதுபோல் இந்த எல்டிஎல் கூடிருச்சுங்க, விஎல்டிஎல் கூடிருச்சுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் சாப்பிட்ட உணவுகளில் கொழுப்பு சார்ந்த உணவுகள் எடுத்துக்கப்படும் பொழுது நம்ம உடம்புக்கு பயன்படுத்தக்கூடிய கொழுப்பை பயன்படுத்துறதுக்கு எடுத்த உடனே மிச்சமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புலையே சேர்ந்து சுற்ற ஆரம்பிச்சிருது. கெட்ட கொழுப்புகளாக நம்ம உடம்புக்குள்ளே சுற்ற ஆரம்பிச்சிருது. அப்போ தான் உங்களுடைய பிளட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்டிஎல் வந்து கொஞ்சம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கும். இந்த எல்டிஎல் அப்படின்றது வந்து நூறுக்கு கீழே இருந்ததுன்னா ரொம்ப நல்லதுங்க. நூறுக்கு மேலே நூற்றி பத்து, நூற்றி நாற்பது, நூற்றி அறுபது, இரநூறு இப்படிலாம் நிறைய நிறைய பேருக்கு நீங்கள் வந்து போயிட்டு இருக்குது. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா கெட்டது தான். இதை அழிக்கணும்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக பித்த நீர் தான் தேவை. கல்லீரலுடைய எனர்ஜி நல்லா இருக்கணும். யாருக்கு அந்த கல்லீரலுடைய எனர்ஜி நல்லா இருக்குதோ அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் எக்ஸஸாக கொலஸ்ட்ரால் சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய அந்த total cholesterol, L D L, H D L, V L D L இதை எல்லாத்தையும் விட ட்ரைக்ளிசரைல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதை காமிக்கும். அந்த லிப்பிட் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைக்ளிசரைல் அளவு நூற்றி ஐம்பதுக்கு கீழே இருக்கணும். சரிங்களா? ஆமாம், பிலோ ஒன் ஃபிஃப்டி இருக்கணும், இருந்தால் நல்லது. இந்த பிலோ ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே யாருக்கு போகுதோ, ஓகேங்களா, ட்ரைக்ளிசரைல் இரநூறு இருக்குதுங்க, முந்நூறு இருக்குதுங்க, நானூறு இருக்குதுங்க. சமீபமாக நம்ம மருத்துவமனைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் இந்த ட்ரைக்ளிசரைலே ஆயிரத்தி இரநூறு வருஷம் வந்திருக்கிறார். ரொம்ப அதிகங்க. இது என்னென்னா இதுதான் ஹார்ட் அட்டாக் வருவதற்கான அடிப்படையான சில சிம்டம்ஸாக இருக்கும். முன்னாடியே நீங்கள் வந்து ட்ரைக்ளிசரைலை நார்மலாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படலாம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா எதையுமே கண்டுக்கிறது இல்லை. என்னைக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததோ அன்னைக்கு போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்தோன்னா கொஞ்சம் கொழுப்பு கூட இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், லைஃப் டைம் வந்து நம்ம வந்து கொழுப்பு மாத்திரைகள் எடுத்துக்குவோம்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இனிமேல் கூட விடக்கூடாதுங்க. எப்போவுமே தவறு நடக்குதுன்னா தவறுக்கு முன்னாடியே நாம் சில விஷயங்களை மாற்றிக்கொள்வது தான் நல்லதே தவிர தவறுக்கு பின்னால் தண்டனையை அனுபவிக்கிறது, அதுவும் லைஃப் டைம் அனுபவிக்கிறது மிகப்பெரிய தவறே. ஒரு தடவை நாம் செஞ்ச தப்புக்கு லைஃப் டைம் வந்து நீங்கள் வந்து மெடிசன்ஸ் எடுத்து உங்களுடைய கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடிய ஒரு சூழல் போகிறோம் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய தவறு. அப்போ இது போன்ற இந்த கொல கொலஸ்ட்ரால்களில் மிக முக்கியமான அந்த ட்ரைக்ளிசரல் நம்ம குறைப்பதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கொஞ்சம் கடுமையாக தான் அதை வந்து முயற்சி பண்ணி குறைக்க முடியுதே தவிர எளிமையாக அதை வந்து கட்டுப்படுத்தி குறைக்க முடியல. இதுதான் ரியாலிட்டி. ஆமாம், எல்டிஎல்லாம் நீங்கள் ஈஸியாக குறைச்சிடலாம். எல்டிஎல்லாம் நீங்கள் சில உணவு முறைகளில் லைஃப் ஸ்டைலில் மாற்றம் கொண்டு வந்தாலே உங்களுக்கு ஈஸியாக குறைஞ்சிரும். ஓகேங்களா? இப்போ நம்ம நம்ம சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு அது மாதிரியான சில டிப்ஸும் கொடுப்போம். அதுதான் நான் உங்களுக்கும் கொடுக்குறேன். அப்போ அவங்களுக்கு அது போக வந்து பார்த்திங்கன்னா இதய சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு ஒன்று கொடுப்போம். இதய சாந்தி அது நம்ம ஈஸியாக நம்மளுடைய இஞ்சி பூண்டு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஐட்டம் தான் அது. அது கூட இன்னும் சில இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்த்துருப்போம். சரிங்களா? ஆமாம், கருஞ்சீரகம் போன்ற சில இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருப்போம். அருமையாக இருக்கும். இந்த இதய சாந்தி உங்களுடைய எல்டிஎல், டோட்டல் கொலஸ்ட்ரால், விஎல்டிஎல் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கட்டுப்படுத்திடும். நல்ல செரிமானத்தை தூண்டிடும். எக்ஸஸ் ஃபேட்டை குறைச்சி வெயிட்டை நமக்கு குறைக்கும். அப்படி ஸ்லிம்மாக ஃபிட்டாக மாற்றும்.
இதய பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே இதில் வந்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதய சாந்தி போன்றதெல்லாம் எடுத்து நம்ம வந்து அதை வந்து குணப்படுத்திக்கலாம். ஒருவேளை வந்துருச்சுனாலும் திரும்பவும் நீங்கள் அதை லைஃப் டைம் நோயாக மாற்றாமல் இருக்கணும்னா இது போன்று நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதைத்தான் நம்மளுடைய பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து கொடுப்போம், பெட்டராக இருக்கும். ஆனால் அந்த ட்ரைகிளிசரைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரைகிளிசரைடை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சில உணவு முறைகள்லையோ லைஃப் ஸ்டைல்லையோ அவ்வளவு சாதாரணமாக குறைக்க முடியலை. அதுக்கு ஈஸியாக உங்களுக்கு ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். நாம் நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் இப்போ நம்மளுடைய டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்படும் பொழுது அவங்களுக்கு ஒரு மெடிசனை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அற்புதமாக ட்ரைகிளிசரைடு வந்து குறையுது, பெட்டராக இருக்கும். அது உங்களுக்கும் நான் அதை அறிமுகப்படுத்துகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேட்டோனோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டுக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மாதுளையோட எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து எடுத்து எடுத்துக்கிறாங்க. இது ரொம்ப அருமையாக நம்முடைய கொலஸ்ட்ராலில் ட்ரைகிளிசரலை சூப்பராக குறைச்சி கொடுக்குதுங்க. இன்றைக்கி ட்ரைகிளிசரில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு நானூறு ஐநூறுன்னு இருக்குது அப்படின்னா அதை அழகாக வந்து குறைச்சி அந்த ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே கொண்டு வந்து விட்டுருது. சில பேருக்கு மூன்று மாதங்கள் தேவைப்படுது, சில பேருக்கு ஆறு மாதங்கள் தேவைப்படுது. இன்றைக்கி இதை நம்ம குறைச்சி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி. ஆமாம், ஏன்னா இது வந்து ஹார்ட் அட்டாக் வராமல் முன்கூட்டியே தடுத்துக்கிறோம். அப்பா சூப்பருங்க. ஏன்னா ஹார்ட் அட்டாக் வருவதற்கான காரணங்கள்லாம் எடுத்தோம்னா என்ன காரணம்? அடிப்படையான காரணம் இன்றைக்கி சொல்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? கொழுப்பு அதிகமாக சேர்ந்துருச்சுங்க, ரத்தம் வந்து திக்காயிருச்சுங்க, ரத்தம் அடர்த்தி அதிகமாகிடுச்சுங்க. ஏன்? கழிவு அதிகமாக சேர்ந்தனால, அது கொழுப்பு கழிவுகள் அதிகமாக சேர்ந்தனால, அவ்வளோதான். அப்போ ரத்தத்தை தின்னாக்குறதுக்கும் கொழுப்பு குறைக்கிறதுக்கும் ஒரு மாத்திரையை நீங்கள் லைஃப் டைம் எடுத்துக்கங்க, வராது வந்ததுக்கப்புறம். கரெக்டுங்களா? முன்னாடியே இதெல்லாம் எடுத்து உங்களுடைய லிப்பிட் ப்ரொஃபைலை நார்மலாக வச்சுக்கோங்க. நீங்கள் முதல்ல உங்களுடைய லிப்பிட் ப்ரொஃபைல் முதல்ல ஒரு டெஸ்ட் எடுங்க. இது எல்லா பேருமே எடுக்கலாங்க. இந்த ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கப்புறம் தான் போய் கொழுப்பை செக் பண்ணணுன்ற ஒரு தவறான பழக்கம் இருக்குல்ல, முதல்ல மாற்றுங்க. நீங்கள் நார்மலாக ஆரோக்கியமாக இருக்கப்படும் பொழுது நீங்கள் ஆரோக்கியமாகவே மெயின்டைன் பண்ணணும்னா போய் ஒரு சாதாரண டெஸ்ட்டு தான், பிளட் டெஸ்ட்டில் போயிட்டு லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்களே செல்ஃபாக எடுக்கலாம். கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுங்க. அந்த கொலஸ்ட்ராலில் ஹெச்டிஎல் உங்களுக்கு கம்மியாக இருந்தால் இமீடியட்டாக ஹெச்டிஎல்ல கூட்டுற மாதிரி சில உணவுகள் எடுத்துக்கோங்க. அதுக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் தான். தேங்காய் ப்ளஸ் நட்ஸு நம்ம எடுத்துக்கலாம். பாதாம் பருப்பு, பிஸ்தாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இதெல்லாம் வந்து நல்ல கொழுப்புகள் தான். ஓகேங்களா? நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கலாம், பெட்டர். அப்போ உங்களுடைய ஹெச்டிஎல் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிரும், பல நோய்கள் வராமல் தடுக்கப்படலாம். ஹெச்டிஎல் குறைஞ்சா பல கிளை நோய்கள் வரும். ஓகேங்களா? ஒன்று. அதுபோல் உங்களுடைய எல்டிஎல்லாம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் அன்றாட வீட்டுக்கு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி, மிளகு, வெள்ளைப்பூடு, சரிங்களா, சுக்கு, இது போன்ற விஷயங்களை உங்களுடைய உணவுகளில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப பெஸ்ட்டு ஒன்று. அதுக்கப்புறம் குறிப்பாக எப்போ சாப்பாடு சாப்பிட்டாலும் சாப்பிடும் பொழுது கூலிங்கான ஐட்டம் எதுவுமே சாப்பிடாதீங்க. சாப்பாடு சாப்பிடும் பொழுது சாப்பாடு சாப்பிடும் பொழுது ஹாட்டான வார்ம் வாட்டர் தான் நீங்கள் வந்து சாப்பிடணும். அந்த பழக்கத்துக்கு கொண்டு வந்துடுங்க. சாப்பிட்டு முடிஞ்சோன்னா வார்ம் வாட்டர் சாப்பிடுங்க. உங்களுக்கு கொலஸ்ட்ரால் சேருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது, தவிர்த்தரலாம். இது பெட்டர். எல்டிஎல்லாம் நமக்கு வந்து வராமலும் தவிர்த்துக்க முடியும். ஓகேங்களா? ரைட்டு. எல்டிஎல் வராமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம், பெட்டர்.
இந்த ட்ரைகிளிசரைடு ஏறாமல் இருக்கிறதுக்கும் இதே தான். இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாலே ட்ரைகிளிசரைடும் ஏறாது. ஆமாம், இருந்தாலும் உங்களுக்கு ட்ரைகிளிசரைடும் வந்து கண்ட்ரோலுக்குள்ளே வர்றதுக்கு நீங்கள் வீட்டிலேயே பண்ணக்கூடிய சில விஷயங்கள் சொல்லணும்னா இதுதான். இஞ்சி டீ சாப்பிடுங்க. ஓகேங்களா? இஞ்சி டீன்றது ஒரு ஒரு டம்ளர் தண்ணி, அதில் வந்து இஞ்சி சாறு. இந்த இஞ்சி சாறு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரைக்கால் ஸ்பூன் கலந்துக்கிட்டாலே போதும். ஏன்னா ஒரு அரைக்கால் ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் வந்து இஞ்சி சாறு கலந்துக்கங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தேன் கலந்துக்கங்க. அவ்வளோதான். கலந்துட்டு அப்படியே வந்துட்டு ஸ்பூனில் எடுத்து சுவைச்சு சுவைச்சு சாப்பிடுங்க, பெட்டர். சரிங்களா? ஆமாம், இஞ்சி அப்படின்றது என்னென்னா இளவரசி அப்படின்பாங்க. ஆமாம், என்றுமே இளமையாக வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்கும். நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும், கொழுப்பை கரைக்கும், கொழுப்பு சதைகள் போன்ற ஊளை சதைகளை கரைக்கும் இஞ்சி. இந்த இஞ்சி டீயை நீங்கள் காலை மாலை ரெண்டு வேளைக்கு எடுத்துகிட்டு வரலாம். தேன் கலந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு இது ரொம்ப அருமையாக வந்து நமக்கு வந்து அல்சர் போன்ற பிரச்சனைகள்லாம் வராமலும் பாதுகாத்துக்கிறோம், எடுத்துக்கலாம். ஆல்ரெடி அல்சர் இருக்குதுங்க, நான் இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நார்மல் பெர்சன்ஸ் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொழுப்பை அருமையாக கரைத்து லிப்பிட் ப்ரொஃபைலை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வரதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். எவ்வளோ நாளுங்க சாப்பிடலாம், எவ்வளோ நாளுனாலும் சாப்பிடலாம். ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் சாப்பிட்டுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஆமாம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து இஞ்சி டீ, ஒரு நாளைக்கு வந்து புதினா டீ, இப்படி வந்து ஆல்டர்னேட்டிவாக சாப்பிட்டுக்கோங்க. இஞ்சி உங்களுடைய கொழுப்பை கரைக்கிறதுல நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து எடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டுருங்க. இடையில இடையில வந்து புதினா டீ, சுக்கு டீ, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவாக அப்படியே மாற்றிக்கிட்டே போங்க, பெட்டராக இருக்கும். இந்த டீயை நீங்கள் எடுத்து உங்களுடைய கொலஸ்ட்ராலை ஈஸியாக குறைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுத்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். உங்களுடைய கொழுப்பை நார்மலாக உங்களுடைய கண்கூடாக பார்க்கலாம். உங்களுடைய கொழுப்பை குறைத்து இது போன்ற இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அடைப்பு போன்ற பிரச்சனைகள் வராமல் பாதுகாத்து என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.